ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோ நம்ம ஓல்டு கொஷின் பேப்பரில் இருக்கிற சயின்ஸு ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற ஓல்டு கொஷின் பேப்பரில் உள்ளதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பிளானட்ஸும் நம்பர் ஆஃப் நேச்சுரல் சேட்டலைட்ஸும் கொடுத்துருக்காங்க. கிர கிரகமும் அதனோட இயற்கை துணைக்கோள்கள் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து பின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு துணைக்கோள்கள், செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள்கள். அடுத்தது வியாழனுக்கு அறுபத்தி மூணு துணைக்கோள்கள், சனினா அறுபது துணைக்கோள்கள், யுரேனஸ் அப்படிங்கிறதுக்கு இருபத்தி ஏழு துணைக்கோள்கள். செவ்வாய் அப்படின்னா ரெண்டு துணைக்கோள்கள், வியாழனுக்கு அறுபத்தி மூணு துணைக்கோள்கள், சனிக்கு அறுபது துணைக்கோள்கள், யுரேனஸ்க்கு இருபத்தி ஏழு துணைக்கோள்கள். ஆப்ஷன் பிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் K two C R two O seven. மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் K two C R two O seven. நூறு சதவீதம் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம். நூறு சதவீதம் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம். அடுத்தது ஜி டுவெண்ட்டி கண்காணிப்பு குறிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும். ஜி டுவெண்ட்டி கண்காணிப்பு குறிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விகிதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. சிறு பிளவு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விகிதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது சிறு பிளவு ஆண்டு. நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது? சஹாரா பாலைவனம். நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது? சஹாரா பாலைவனம். அடுத்தது பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானதுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் ரெண்டுமே கரெக்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தின கொண்டாட்டம் சீனாவில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தின கொண்டாட்டம் வந்து சீனாவில் நடைபெற்றது. அதன் மைய கருத்து காற்று மாசு. அதன் மைய கருத்து காற்று மாசு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். பிரான்சில் உள்ள கட்சி முறை பல கட்சி முறை. பிரான்சில் உள்ள கட்சி முறை பல கட்சி முறை. மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எதுனா ஜல் சக்தி அபியான். மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எது? ஜல் சக்தி அபியான். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் கண்ட்லா. மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் கண்ட்லா. கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளை இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவிக்கும் செயல் முழுச்சேர்க்கை. கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளை இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவிக்கும் செயல் முழுச்சேர்க்கை. Next match the following option பின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி பகதூர் ஷா டூ, மத்திய இந்தியா ராணி லட்சுமி பாய், லக்னோ பேகம் ஹஜ்ரத் மெஹல், கான்பூர் தாந்தியா தோப்பே. டெல்லி பகதூர் ஷா டூ, மத்திய இந்தியா ராணி லட்சுமி பாய், லக்னோ பேகம் ஹஜ்ரத் மெஹல், கான்பூர் தாந்தியா தோப்பே.
முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார்? நீட்டூர் சீனிவாச ராவ். முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார்? நீட்டூர் சீனிவாச ராவ். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என அழைக்கப்படுகிறது நுகர்வோரின் மகாசாசனம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோரின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டுமே கரெக்டுன்னு சொல்கிறாங்க. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரையில் பதவியில் தொடர்கிறார். ஒன்று ரெண்டு ஆகியன இரண்டுமே சரி. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். காரங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்கும்போது ஒன்றும் மூணும் சொல்கிறாங்க. காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தரும் சேர்மங்கள் காரங்கள் எனப்படுகின்றன. துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிட்டு சோடியம் ஜிங்கேட்டையும் தருகிறது. காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தரும் சேர்மங்கள் காரங்கள் எனப்படுகின்றன. துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிட்டு சோடியம் ஜிங்கேட்டை தருகிறது. அடுத்தது match the following option A. சமத்துவ உரிமை அப்படின்னாக்க விதிகள் பதினாலு டு பதினெட்டு. சமத்துவம் அப்படிங்கிறது பதினாலு டு பதினெட்டு. சுதந்திரம் அப்படிங்கிறது பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. சுதந்திரம் அப்படிங்கிறது பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை வந்து விதி முப்பத்தி ரெண்டு. சமய சுதந்திர உரிமை அப்படிங்கிறது விதி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு. சமத்துவம் அப்படின்னா பதினாலு டு பதினெட்டு, சுதந்திரங்கிறது பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு, அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறது விதி முப்பத்தி ரெண்டு, சமய சுதந்திர உரிமை அப்படிங்கிறது விதி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு. இது அடிக்கடி எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து கொடுக்கப்பட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டில் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு ஆணையம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. Next match the following. Thembavani அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்னன்னா கிறிஸ்துவ சமயம், சீராபுராணம் இஸ்லாம் சமயம், பகவத்கீதை இந்து சமயம், திரிபீடகம் புத்த சமயம். ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் மொஹஞ்சதாரோ. ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் மொஹஞ்சதாரோ. முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா. முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இரநூறு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இரநூறு. உத்துகல் சமவெளி ஒடிஷா மாநிலத்தில் அமைந்துள்ளது. உத்துகல் சமவெளி ஒடிஷா மாநிலத்தில் அமைந்துள்ளது.
ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. பன்றி காய்ச்சலை உருவாக்கும் virus H one N one virus. பன்றி காய்ச்சலை உருவாக்கும் virus H one N one virus. Androgen இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை செருடோலி செல்கள். ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை செருடோலி செல்கள். இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளே சிறந்தவை. இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளே சிறந்தவை. சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். பின்வரும் ஒருவித்திலை தாவரங்களை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஐந்த ஐந்தங்க மலர் காணப்படுகிறது. பின்வரும் ஒருவித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஐந்தங்க மலர் காணப்படுகிறது. மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? இரு மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது. மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது. பின்வருவனவற்றுள் தவறானவை எதுன்னு கேட்குறாங்க. N A H C O three பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது, தவறானது. C A O C L two ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது, தவறானது. ஆப்ஷன் ரெண்டும் நாலும், ஆப்ஷன் பி தான் கரெக்ட், தவறானது. N A H C O three பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. C A O C L two ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. நாற்பது சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு இருபது சென்டிமீட்டர். நாற்பது சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு இருபது சென்டிமீட்டர். ஒரு நபர் ஒரு கதவை அதன் முனையில் பத்து என் அளவு விசையை செலுத்தி திறப்பார். அதே எனில் அதே கதவை அதன் மையப்பகுதியில் இருந்து திறக்க தேவைப்படும் விசையின் மதிப்பு இருபது என். முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? பிரிவு இருபத்தி ஒன்று. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? பிரிவு இருபத்தி ஒன்று. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. இந்திய கல்வி முறை அடிப்படையில் ஏ ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. இந்திய கல்வி முறை அடிப்படையில் ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது ஒன்பது வருடங்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது ஒன்பது வருடங்கள். ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. சடுதி மாற்ற கோதுமை வகை சார்பதி சொரோ சொனேரா. சடுதி மாற்ற கோதுமை வகை சார்பதி சொனோ சொனோரா.
எந்த கூற்று தவறானதுன்னு கேட்குறாங்க. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுங்கிறது தவறானது. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தவறானது. மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றிய குறிப்பிடும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சரத்து எண் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் சரத்து எண் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. பாரிபடா காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம். பாரிபடா அப்படிங்கிறது காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம். பாரிபடா மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. பாரிபடா மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரமாகும். இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரமாகும். எப்பொழுது ஸ்வச் பாரத் அபிநயான் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது? ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. எப்பொழுது ஸ்வச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது? ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? ஐம்பத்தி நாலு.